கிரகங்களிலே தலைமை கிரகமாக கருதப்படக்கூடிய சூரிய பகவானின் ராசி, மிருகங்களிலே ராஜாவாக அறியப்படுகின்ற சிங்கத்துடைய ராசி, அந்த சிங்க லோகோ. சிம்மராசிக்காரர்கள் நீங்கள் எடுத்துக்காட்டாக வாழ விரும்புகிறீர்கள். ஆனால் உங்களுக்கு முன்னாடியே உங்களை 7ல் இருக்க ராகு எடுத்துக்காட்ட போகிறார். 7ஆம் இடத்து ராகுவால் வெளிநாட்டு பயணம் கிடைக்கப் போகிறது. வாழ்க்கையை ஒரே தூக்கா தூக்க போறார் ராகு. இதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. இதெல்லாம் மாற்று கருத்துன்னு ஆப்ஷன் 2வே கிடையாது. இரண்டாவது ஒப்பீனியன் ஒன்று கிடையாது. வச்சுக்கோங்க, இல்லைன்னா கமெண்ட்ல போடுங்க. எப்போ பார்த்தாலும் இதுதான் சொல்லுவாங்க. நாலுலேருந்து இந்த ராகு பயிற்சியிலேருந்து இதுதான் வர்ற மோசமான பலன். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்கள், சிம்மராசிரா, சிம்மராசிக்காரர். அது என்னமோ தெரியல, அந்த சிம்மராசினா மட்டும்தான் ஒரு வைபு. சிம்மராசி அப்படின்னாலே ஒரு டான் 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 அந்த அந்த சத்தம் காதில் கேட்டுக்கிட்டே இருக்கு. கிரகங்களிலே தலைமை கிரகமாக கருதப்படக்கூடிய சூரிய பகவானின் ராசி, மிருகங்களிலே ராஜாவாக அறியப்படுகின்ற சிங்கத்துடைய ராசி, அந்த சிங்க லோகோ. ஒரு சமீபத்தில் ஒரு சேனலை பார்த்தேன், ஒரு இன்டர்வியூ ஒன்று. அதில் என்ன கேட்டிருந்தேன், நல்ல பாம்பை சாமின்னு கும்பிடுற நம்ம இந்தியா, ப்ராப்ளம்னு நினைக்கிற மற்ற நாடுகள், அதாவது உணவுப் பொருள் நினைக்கிற மற்ற நாடுகள், தவளையை மோசம்னு நினைக்கிற நம்ம இந்தியா, தவளையை சாமின்னு நினைக்கிற சீனா, ஆமை பூந்தா உருப்படாதுன்னு நினைக்கிற நம்ம இந்தியா, ஆமை தான் சாமின்னு நினைக்கிற நம்ம கேரளா, நம்ம இது சீனா. ஆனால் உண்மை என்னென்னா, ஆமை ப்ராப்ளமாக இல்லையாங்கிறது ஆமைக்கு சத்தியமாக தெரியாது. பாம்பு ப்ராப்ளமாக இல்லையாங்கிறது பாம்புக்கு சத்தியமாக தெரியாது. அந்த மாதிரி சிம்மராசிக்காரங்களுக்கு சிங்கத்துக்கு தெரியாது. அவரை தான் நீங்கள் ராஜாவாக ப்ரமோட் பண்ணி வச்சிருக்கீங்கிறது சிங்கத்துக்கு தெரியாது. சிம்மராசிக்காரங்களுக்கும் தெரியாது உங்களை இவ்வளோ கௌரவமாக அவங்க வீட்டில் வச்சுருக்காங்கன்னு. எப்படி கொண்டாந்து கனெக்ட் பண்ண பார்த்தீங்களா? இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பாராட்டணும். ஸோ அப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு தெரியாது நீங்கள் வீட்டுக்குள்ளே இவ்வளோ பெரிய ஆள்னு. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு சின்ன டேமேஜ் வந்தாலும் அது உலக அளவில் பேசப்படும். அது உலக அளவில் பேசப்படுமா? ஆமாம், உங்கள் கேஸும் பெரிய கேஸ் தானே.
என்றுமே when you become famous ஓவரா somebody will put camera. Camera. When you become famous ஓவரா somebody will put camera. சிம்மராசிக்காரர்கள் நீங்கள் எடுத்துக்காட்டாக வாழ விரும்புகிறீர்கள். ஆனால் உங்களுக்கு முன்னாடியே உங்களை 7ல் இருக்க ராகு எடுத்து காட்டப் போகிறார். 7ஆம் இடத்து ராகுவால் வெளிநாட்டு பயணம் கிடைக்கப் போகிறது. வாழ்க்கையை ஒரே தூக்கா தூக்க போறார் ராகு. இதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. இதெல்லாம் மாற்று கருத்துன்னு ஆப்ஷன் 2வே கிடையாது. இரண்டாவது ஒப்பீனியன் ஒன்று கிடையாது. ஆனால் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, 7ஆம் வீட்டு ராகு சிற்றின்பங்களை தருவார். சிற்றின்பத்துக்கும் பேரின்பத்துக்கும் வித்தியாசம் என்ன சொல்லுங்க? What is Sitribam, what is Perinbam? Sitribam is nothing but இந்த சில்லற விஷயங்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் சிற்றின்பம். உங்களை போகத்துக்கு உள்ளாக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் சிற்றின்பம். அது என்ன போகம்? போகம் என்றால் என்னவென்றால், ஒரு நாள் சண்டே, இந்த சண்டேவை நம்ம எப்படி அணுகிறோம்னு நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். இதுதான் சிற்றின்பத்துக்கான பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஒரு சாட்டர்டேவோ சண்டேவோ ஒரு ரெஸ்ட் ஹாலிடே வருது, ஒரு ஓய்வு நாள். ஓய்வு நாளில் நீங்கள் என்ன செய்யணும் சொல்லுங்கள்? ஓய்வு நாளில் புலன்களுக்கு ஓய்வளிக்கணுமா? ஓய்வு நாளில் புலன்களை நஷ்டப்படுத்தி இன்னும் வேதனைப்படுத்தணுமா? யோசிச்சு பாருங்க. ஓய்வு நாளில் புலன்களை சந்தோஷப்படுத்தணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? ஓய்வு நாளில் புலன்களை நஷ்டப்படுத்தக்கூடிய சாயந்தரம். ஆனால் இப்போல்லாம் சோஷியல் ட்ரிங்கிங் ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. அப்பா பையனே வந்து ட்ரிங்க் பண்ணுறாங்க. ஃபாரின் ஸ்டைலில் போயிட்டுருக்கோம் நம்ம. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. உண்மை என்னவென்றால் நண்பர்களே, 7ஆம் வீட்டு ராகு என்பது சிற்றின்பங்களை அதிகமாக தரும். நான் பார்க்குறேன் வீடுகளில் எல்லாருமா சேர்ந்து சீட்டு விளையாடுறது, எல்லாருமா சேர்ந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, எல்லாருமா சேர்ந்து ஜாலி ஃபன் பண்ணுறது, இதெல்லாம் ஆரோக்கியமான வளர்ச்சி என்று நீங்கள் நினைத்துக் கொள்கிறீர்கள். உண்மை என்னவென்றால் இந்தியாவின் அழகே அதனுடைய குடும்ப கட்டமைப்பு தான். இதை நீங்கள் ஃபாரின் ஸ்டைலில் மாற்ற முயற்சி பண்ணீங்கன்னா இந்த இந்தியாவின் அழகு கெட்டுப்படும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நான் மலேசியா போகும்போது நான் உணர்ந்தேன். அங்கே போகும்போது எனக்கு அந்த நாட்டில் வித்தியாசமாக எதுவுமே தெரியல. இதே மாதிரி காம்ப்ளெக்ஸு எங்கள் ஊர்லேயும் இருக்குது, இதே மாதிரி மால் எங்கள் ஊர்லேயும் இருக்குது, இங்கே இருக்க எல்லாம் இதே தான் எல்லாம். எங்கள் ஊரில் ஊபரு, உங்கள் ஊரில் கிராபு அப்படி என்று பார்த்து அப்போது கேட்கும் போது சொன்னாங்க, ஜி நீங்கள் என்ன இந்தியா ஸ்டாண்டர்டில் வாழ்கிறதா நினச்சிட்டு இருக்கீங்களா, இல்லை தமிழ்நாடு ஸ்டாண்டர்டில் வாழ்கிறீங்களா? நீங்கள் ஆல்ரெடி வேர்ல்டு ஸ்டாண்டர்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, நாங்களும் வேர்ல்டு ஸ்டாண்டர்டில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். எல்லாருமே ஸ்டாண்டர்ட் ஆஃப் the வேர்ல்டில் தான் வாழ்கிறோம். ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறோம், ஆன்லைனில் சாப்பிட்றோம், ஆன்லைனில் வண்டி வருது, ஆன்லைனில் போகிறோம், வேர்ல்டு ஸ்டாண்டர்டில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம் நம்ம. எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், அதை போலவே கலாச்சாரங்களையும் வேர்ல்டு ஸ்டாண்டர்ட் ஆக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு புரியாமல் போயிடும், எது இந்தியா எது அமெரிக்கான்னு புரியாமல் போயிடும். இந்தியாவை பார்ப்பது தான் அழகு. இந்தியாவில் எங்கள் அப்பா வந்து எனக்கு நடந்து வந்தாருன்னா அப்பா வர்றாருன்னா அப்பா, அப்பாவுக்கு அடுத்ததாக அண்ணா வராரு அப்படின்னா அண்ணன் சொன்னால் கேட்கணும். ஏன்னா அண்ணன் யார்? அண்ணன் பேச்சு ஒன் வே. அண்ணன் அப்பாவுக்கு அடுத்தபடி அப்பா, அவர் தான் அப்பா. மூத்த அண்ணா இருக்கார்ல, எங்கள் வீட்டிலலாம் மூத்த அண்ணா அவங்களுடைய தம்பிகளுக்கெல்லாம் வாழ்க்கையவே கொடுத்தவர்னு சொல்லலாம். ஏன்னா அப்பா ஸ்தானத்துலேருந்து பசங்களை பார்ப்பார். என் தம்பி அவன், அவனுக்காக என் தம்பி பொண்ணை காலேஜ் சேர்த்தணும், இப்படிலாம் துடித்தவங்க தான் இன்றைக்கி இருக்காங்க. இதுதான் இந்தியாவின் அழகு. நீங்கள் அண்ணாவையும் தம்பியை உட்கார வச்சு குடிக்க வச்சிங்கன்னா அண்ணன் மேலே இருக்கிற மரியாதை எப்படி வரும் தம்பிக்கு? அதுதான் இங்கே பிரச்சனை. இந்த சோஷியல் ட்ரிங்கிங் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஏழாம் இடத்து சிற்றின்பம் உங்களோட போகிறது கிடையாது. நீங்கள் எல்லாரையும் பிடிச்சி கெடுக்குறீங்க. சொல்லப்போனால் அப்பாவே பிடிச்சி கெடுத்து விட்டுறீங்க. அப்பா உனக்காக வாங்கிட்டு வந்தப்பான்னு சொல்லி சரக்கெல்லாம் கொடுக்குறீங்க. அப்படிலாம் பண்ணாதீங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஏழாம் வீட்டு ராகு சிற்றின்பங்களில் இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்குறார். பப்பு போகிறது, பார்ட்டி பண்ணுறது, டான்ஸ் ஆடுறது. என் மனைவி அழகாக ஒரு வார்த்தை கேட்டா சார் என்கிட்ட, இன்றைக்கே என்னால் மறக்க முடியாது. இப்போல்லாம் எப்போ பார்த்தாலும் ஹோட்டலில் கூட்டம் ராம், எப்போ பார்த்தாலும் ஹோட்டலில் கூட்டம். யாருமே ஆம்பளைங்க வீட்டிலேயே சாப்பிட்றதில்ல போல இருக்கு, அதனால தான் வயிற்றுலாம் கெடுத்து வச்சிருக்கீங்க என்று சொல்லி என் மனைவி என்னை திட்டுறா. அப்போ நான் பதிலுக்கு கேட்டேன், நன்றாக பார், ஆம்பளைங்க மட்டுமா இருக்காங்க ஹோட்டலில்? ஒவ்வொரு டேபிள்லேயும் பெண்களும் இருக்காங்க. ஆண்களுக்கு ஈக்குவலாக பெண்களும் தான் ஹோட்டலில் சாப்பிட்றாங்க. அப்போ பெண்களுக்கு அவங்க சமைச்ச சாப்பாடு அவங்களுக்கே பிடிக்காம போச்சுன்னு வச்சுக்கலாமா என்று கேட்டேன். உண்மையிலே அதுக்கு பதில் இல்லை. ஆண்கள் மட்டும் தான் ஹோட்டலில் சாப்பிட்றாங்களா? இல்லை, பெண்களும் சாப்பிட்றாங்க. ஏன்? ஏன்னா எவன் உட்காந்து சமைச்சுக்கிட்டு அப்படின்னு ஆயிடுச்சு. அப்போ ஏழாம் வீட்டிலே ராகு பகவான் வரும்பொழுது இதைத்தான் சிற்றின்பம்னு சொல்கிறேன். சிற்றின்பம்னா என்னன்னா, நீங்கள் வீட்டோட சாப்பிட்டுட்டு எங்கன்னா வெளியே கிளம்புனா சாப்பிட்டுட்டு கிளம்பலாம்ல, போகிற வழியில் சாப்பிட வேண்டிய தேவை இருக்காதுல்ல. ஆனால் நம்ம பண்ண மாட்டோம், ஆண்டி வெளியே சாப்பிடுவோம். முன்னெல்லாம் அது பில்லெல்லாம் படித்து பார்த்துட்டு இருந்தோம், இப்போல்லாம் படிக்கிறதும் கிடையாது. இவங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க, ஆர்டர் பண்ணிடுவோம், உடனே அவர் கொண்டு வந்து கொடுப்பார். 7200 படித்து பார்ப்பா, பில்லு கரெக்டாக இருக்கு. படிக்கலாம் கூடாது, அசிங்கம். இப்போ என்னன்னா, நம்மளுடைய கலாச்சாரம் எதை நோக்கி செல்கிறது? ஒரு வெட்டி பந்தாவை நோக்கி செல்கிறது நம்ம கலாச்சாரம். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு சிற்றின்பங்களில் இன்ட்ரெஸ்ட் சொல்ற. இதுதான் ஒரு, இதெல்லாம் நான் சொல்றது என்ன மாதிரி காய் மாதிரி நல்லவங்களுக்கு. என்ன குருஜி சொல்றேங்க, நாங்கெல்லாம் இறைப்பணியில் இருக்கோம். இப்போ அவர் இறைப்பணி தானே இந்த சேனலை நடத்துறாரு. அப்போ நான் இறைப்பணியில் தானே பேசிகிட்டு இருக்கேன். நான் இப்போ பப்ளிக் வருவோமா? அப்போ பப்ளிக்கில் இருக்கிறவங்களை இது எப்படி பாதிக்கும்னா, பெண்கள் விஷயத்தை கொண்டு வரும். ஏழாம் இடத்து ராகு என்ன செய்கிறது? பெண்கள் விஷயத்தை கொண்டு வரும். பழைய கவிதா இப்போ ஃபோன் பண்ணுவா, டார்லிங், நீங்கள் வேற டார்லிங்னு போட்டு சேவ் பண்ணி வச்சிருப்பீங்க அதை. செத்தாண்டா சேகர், டார்லிங், இந்த சில பேர் இந்த கள்ளக்காதல் மாட்டிக்கிட்டா வர்ற வெக்கம் இருக்குது பார்த்தீங்களா? இதை விட பெரிய அவமானம் இந்த உலகத்திலே எதுவும் கிடையாது. நீங்கள் ஒன்றும் பண்ணல, சும்மா சேட்டை தான், ஒரு மெசேஜ் தான் அனுப்பிச்சிங்க, ஆனால் அது உலகமே பார்த்துருச்சு. அந்த மாதிரி இந்த 7ஆம் இடத்துல வரக்கூடிய ராகு அசிங்கப்படுத்துவார். உங்களுடைய பழைய கேர்ள் ஃப்ரெண்டெல்லாம் கூப்பிட்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். ஸோ இந்த 1.5 வருடமும் சிம்மராசிக்காரர்கள் X X X X X X X ஏதாவது இருந்தால் எல்லாத்தையும் பிளாக் பண்ணுங்க. தயவுசெய்து இவங்களோட பழகாதீங்க. இருக்கிற குடும்பம் ரெண்டாக போயிடும். எப்போ பார்த்தாலும் டைவர்ஸ் டைவர்ஸ் டைவர்ஸ்னே உங்கள் மனைவி சொல்லுவா. எழுதி வச்சுக்கோங்க, இல்லைன்னா கமெண்ட்டில் போடுங்க. எப்போ பார்த்தாலும் இதுதான் சொல்லுவாங்க. நாலுலேருந்து இந்த ராகு பயிற்சியிலேருந்து இதுதான் வர்ற மோசமான பலன். சிற்றின்பங்கள் மனசை செலுத்தாமல் ஃபாரின் போனாமா, எதுக்கு போயிருக்கோம் நம்ம எதுக்கு போயிருக்கோம்? துருக்கி போனோமா, துணிமணி வித்தமா, திரும்பி வந்துடணும். அங்கே போய் சேட்டை பண்ணக்கூடாது. துபாய் போனோமா, என்ன எங்கே வேணால் போங்க, என்ன வேலைக்கு போனீங்கிறத ஒரு தடவை மைண்டில் போங்க. நான் போனதே இதுக்கு தான். அந்த வேலையப்பா அங்கே போய் பார்த்தேன், அதை தவிர மீதி எல்லா வேலையும் பார்த்துருப்போம். அதனால் பார்த்துக்கோங்க, உடம்பை கெடுக்கும் இந்த சிற்றின்பம். நீங்களே குடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க சிம்மராசிக்காரர்களே, குடிப்பழக்கம் உள்ளவர்கள் நீங்களே ஓடி போய் லிவர் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கோங்க, உங்களை காப்பாற்ற யாரும் இல்லை. 7ஆம் இடத்து ராகு கூட்டிகிட்டு போய் குடிக்க வைப்பார், ஸ்பான்சர் பண்ணி குடிக்க வைப்பார். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. யாராவது உங்களை என்னடா ட்ரீட்டு, ஒன்றும் வேண்டாம், 2 இட்லி 4 இட்லி 2 போண்டா, அதுதான் ட்ரீட்டு. இப்படி மாற்றிக்கிங்க. யாராவது சிரிச்சா சிரிச்சுட்டு போகிறா, லிவர் போனால் கிடைக்காது. அதனால் சிம்மராசிக்காரர்கள் ஜாக்கிரதை. ஸோ அதனால் கீழே போயிட்டு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாகி இருக்கிறது. மலேசியா பெனாங்கில் வார வாரம் மலேசியா வருகிறேன். மலேசியாவில் இருப்பவர்கள் நேரடியாக என்னை தொடர்பு கொள்ளலாம், உங்களுடைய புக்கிங்ஸ் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.